ஹரஹர மகாதேவ். பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். உங்களை நேசிக்கக்கூடிய அம்மா பேசுகிறேன். என்ன நேசிக்கக்கூடிய அம்மா பேசுகிறேன். என்னை நேசிக்காத பிள்ளைகளுக்கும் நான் அம்மா பேசுகிறேன். ஏன்னா நான் வந்து என்னை சார்ந்து நான் வாழ்கிறதில்ல, என்னை சார்ந்து வர்றவங்களுக்காக வாழ்கிற இந்த ஜீவன் இருக்கிற வரையும் உங்களுக்காகன்னு வாழ்கிறவங்க. மேனேஜர் வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க, உங்களுக்கு நிறைய ஃபோன் வருது, நாங்கள் எந்த ஃபோனும் உங்களுக்கு கொடுக்குறதுன்னு தெரியலம்மா அப்படின்னு. அதில் நிறைய பேர் திட்டவும் செய்கிறாங்க அப்படின்னு. பரவாயில்ல, திட்டட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்? தன்னை தான், நான் ஒன்றும் கடவுள் கிடையாது, நான் ஒரு சாதாரண ஒரு மூதாட்டி. தன்னை தானே காப்பாற்றிக்கிற வல்லமை உங்கள் கையில் இருக்குது. உங்களுக்குள்ளேயும் அற்புதமான தெய்வீக ஆற்றல் சக்தி இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். அதை வலியுறுத்தி தான் ஒவ்வொரு இதையும் வீடியோவாக போடுறாங்க. அது வந்து அந்த வீடியோவில் ஏதாவது கிடைச்சா எத்தனையோ குழந்தைகள் வந்து படிப்பு செலவு, சாப்பாட்டு செலவு, வாழ்வாதாரம் இல்லாதவங்களுக்கு இது உதவுது. அதனால அவங்க என்னுடைய வீடியோ போடுறாங்க. அது இல்லைன்னா அந்த வீடியோ போடணுங்கிற அவசியம் கிடையாது. அதையும் தாண்டி இப்போ நான் ராமேஸ்வரத்தில் இருக்கேன், நான் இங்கே சென்னையில் இருக்கேன், இப்படி நான் ஒவ்வொரு எங்கெங்கே இருக்கேங்கிறதையும் நான் வந்து தெரியப்படுத்திட்டு தான் இருக்கேன். அப்போ நீங்கள் என்னை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக வரலாமே. ட்ரெயின் இருக்குது, இப்போ பஸ்ஸு இருக்குது. அமெரிக்காவிலேயோ லண்டன்லேயோ இப்படி நான் இல்லை, உங்கள் தமிழ்நாட்டில் உங்கள் தாய் வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கேன். ஒரு மூலையில் ராமேஸ்வரத்தில் என்ன பார்க்க வந்தாதோ காட்டிலும் இங்கே வந்தாலே தெய்வீக அனுகிரகம் உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் பெண் சாப, பிரேத சாப, பிராமன் சாப, சர்ப்ப சாப, பித்திரு சாப, கோ சாப, பூமி சாப, கங்கா சாப, தேவ சாப, முனி சாப, முனிவர் சாப, குலதெய்வ சாப, சாதக ரீதியாக எந்த விதமான தோஷங்கள் நிவர்த்தி பண்ணக்கூடிய புனிதமான இடம்னு கேட்டால் அது ராமேஸ்வரம். உங்களுக்காகவே இறைவன் கொடுத்த இந்த மடத்தில் நான் உட்கார்ந்துருக்கேன். என்னுடைய உயிர், என்னுடைய ஜீவன் போகிற காலம் வரையும் இதில் வந்து பயணிக்கிறேன். எப்போ எனக்கு முத்தி கிடைக்குங்கிறதும் இறைவன்கிட்ட பிரார்த்தனை வச்சிட்ருக்கேன். மண்ணில் பிறந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் இறப்பு நிச்சயம். ஆனால் என்னுடைய இறப்புக்கும் எனக்கு ஒரு முத்தி கிடைக்கணும் போதும்பா அப்படிங்கிற மாதிரி இறைவனை பிரார்த்திக்கிறேன். அது மாத்திரம் இல்லை, என்னுடைய தவத்தின் வலிமை இந்த நாடோ ஒரு பெரிய ஒரு பூகம்பமோ ஒரு அழிவோ ஒரு முக்கியமாக அவங்களுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு என்னுடைய சக்தியை.
சாதாரணமாக பணத்துக்கும் வாழ்வாதாரக்கும் என்னுடைய சக்தியை பயன்படுத்தக்கூடாதுன்னு நினச்சிட்ருக்கேன். அவ்வளோதான். ஏன் இதே சக்தி உங்களுக்குள்ளேயே இருக்குது. நான் வந்து சார்ஜர் ஏற்றுற மாதிரி ஏற்றி ஏற்றி வச்சிட்ருக்கேன். அஷ்டமா சித்தியை அடையிறதுக்கு முக்கியமாக செயல்பட்டுட்ருக்கேன். இதில் எல்லோரும் வருத்தப்பட்டோ என் மேலே கோவப்பட்டோ பணக்காரவங்க ஏழை உள்ளவங்க அப்படின்னு நான் இப்போ ஏழைகளை பார்க்க மாட்டேங்கிறேன், பணக்காரவங்களை மாத்திரம் பார்க்குறேன் அப்படிங்கிறது தவறான கருத்து. ஏன்னா என்னை சார்ந்திருக்கிற அத்தனை பிள்ளைகளுமே ஏழை பிள்ளைங்க தான், வாடகை வீட்டில் இருக்கிறவங்க தான், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு ரேஸ் அரிசி சாப்பிட்றவங்க தான். ஏன் நானே ரேஷ் அரிசி இல்லை, அவங்க கொடுக்குற ரேஷ் அரிசியை தான் வாங்கி இங்கே தானம் பண்ணுறேன், எல்லாம் பண்ணுறேன். அந்த அப்போல்லாம் ரேஸ் அரிசி கிடைக்காமையே இருப்போம், பொட்டி பறக்கும். ரேஷன் கடையில் லைன்ல இருந்து அரிசி வாங்க முடியாது, பொட்டி பறக்கும், அவ்வளோ சண்டை நடக்கும். அந்த காலகட்டத்தில் இருந்து ரேஸ் அரிசி ஒன்றும் மட்டமானது கிடையாது. அதை தான் நாங்கள் சாப்பிட்றோம், அதில் தான் யாசகம் வாங்கி சாப்பிட்டுட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் வந்து கோடீஸ்வரியோ பணக்காரியோ கிடையாது. என் பிள்ளைகள், அதாவது ஆலமரம் இருக்குன்னா ஆலமரத்தை தேடி வந்தால் தான் நிழல் கிடைக்கும். ஆலமரமே நீ வா எனக்கு நிழல் கொடு அப்படின்னா எந்த ஆலமரமும் அது வர முடியாது. ஏன்னா அதோடைய தலையெழுத்து அப்படி ஒரு இடத்துல தான் நிற்கணும். அதே மாதிரி என்னுடைய விதியின் கர்மாயின் பலன் பிறர்க்காகவே வாழக்கூடிய நிலையில நான் இருந்துகிட்ருக்கேன். அப்படி இருக்கையில் என்னட்ட பேசலைன்னு சொல்ல ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான ஃபோன் வருது. அதில் எந்த ஃபோனு உங்கள் ஃபோனுன்னு நான் என் மேலே பாசம் வச்சுருக்கிற பிள்ளைய இது எந்த ஃபோன் நான் தேடி எடுத்து பேச முடியுமா? இல்லை அந்த ஃபோனு தான் எனக்கிட்ட வருமா? மேனேஜர் இருக்காங்க, அப்புறம் நிறைய பேர் சிஷ்ய பிள்ளைங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து வருமானத்துக்கோ எதிர்பார்ப்புக்கோ இல்லாமல் எனக்கு தொண்டு செய்கிறவங்க. அவங்க ஃபோன் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுக்குறப்போ நான் என்ன கடற்கரையில் இருப்பேன், இல்லை காட்டில் இருப்பேன், இல்லை மேட்டில் இருப்பேன், இல்லை தண்ணியில் இருப்பேன். இப்போ ஃபோனை எடுக்க மாட்டேன். ஃபோனுனாவே எனக்கு ஒரு கையில் எடுத்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்க மாட்டேன் ஃபோனை. என்னை வந்து கேட்டுக்கிட்டாங்க, இந்த மாதிரி உங்களை திட்டுறாங்கம்மா, நீங்கள் யாரையும் ஏழைப்பாளையில் தொடர்பு கொள்ளலையாம்ல அப்படின்னு. அந்த ஒரு இதுக்காக இந்த பதிவை இடுறேன். என்னை வந்து பார்க்குறவங்க அமாவாசை பௌர்ணமிக்கு ராமேஸ்வரத்தில் தான் இருக்கேன், இல்லை சென்னையில் இருப்பேன், இல்லை யாத்திரையில் இருப்பேன். நான் எங்கே இருக்கேனுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன் இல்லையா? இப்போ நான் ராமேஸ்வரத்தில் தான் இருக்கேன். அப்போ நீங்கள் அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு தாராளமாக நேரையே வந்து உங்கள் பிரச்சனையை கேட்கலாம்ல, உங்கள் கேள்வியை என்கிட்ட கேட்கலாம்ல. தாயிட்ட எப்படி சண்டை போடுவீங்க அது மாதிரி கேட்டுக்கிறலாம்ல. அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு தலைபட்சமாக யோசித்து திட்டுறது அது அர்த்தம் இல்லாதது. திட்டுங்க, அதில் ஒரு அர்த்தம் இருக்கணும், சரியா? நேரம் வாங்க தங்கங்களா, வந்து நேர கேளுங்க. நான் யார், எங்கள் அப்பா யார், அம்மா யார், என் தலையெழுத்து ஏன் இப்படி இருக்குது, எனக்கு ஏன் எனக்கு நல்ல வழி கிடைக்காதா, இதெல்லாம் நீங்கள் நேர கேளுங்க. உங்களுக்கு அந்த நேர கேட்குற கேள்விக்கு நான் பதில் அளிக்கலை அப்படின்னா நீங்கள் கேட்குறதுல நியாயமானது.
என்னுடைய இதே வந்து தவத்தின் மூலியமாக எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிறதான் நான் அடைந்த இன்பத்தை பிறர் அடையணுங்கிறதுக்கு தான் மற்றவங்களுக்காக இந்த தவ வலிமை. அதாவது இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு துரும்பும் ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு தாவரங்களும் ஒவ்வொரு இதுவும் பிறருக்காக ஒன்று விட்டு செல்லுது. நம்ம பிறருக்காக என்ன விட்டுட்டு போகிறோம், பிறருக்காக என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். சரியா? நான் அடுத்தவங்களுக்காக, உங்களுக்காக, என் பிள்ளைகளுக்காக, வாழ்வாதாரத்துக்காக எண்ணத்தை விட்டுட்டு போகிறோங்கிற எண்ணத்துக்காக தான். அது மாத்திரம் இல்லை, நான் இப்போ வந்து அக்னி மூட்டி அது யாகத்தில் உட்காந்துருக்கேன். அந்த யாகத்தின் மேலே ஆணையாக சொல்கிறேன், எனக்கு மறுபிறவி வேணாம், சொர்க்கமும் வேணாம், நரகமும் வேண்டாம். ஒன்றே ஒன்று வேணும், இந்த பூமி இருக்கிற வரையும் மற்றவங்க குறைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வேணும். என்னுடைய ஆத்மா ஆத்ம ரீதியாக பிறருக்காக வாழ வேணும் இறந்ததுக்கு அப்புறம். இதுதான் என்னுடைய தவத்தின் உச்ச சக்தியை நான் வந்து பிச்சையாக கேட்டுட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தேவை அப்படிங்கும்போது ஆலமரத்துடைய நிழல் தேவைன்னா ஆலமரத்தை நாடத்தான் வேணும் வலிசு. இங்கே இருந்த இடத்துலையே எனக்கு இது செய்யும், செஞ்சு கொடுங்க அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் என்னை தேடி வந்தீங்கன்னா தேடி வந்து என்கிட்ட கேள்வி கேளுங்க, சொல்லுங்க. அம்மா அதில் உங்களுக்கு வந்து உங்களை யாராவது துன்புறுத்துறாங்களா, ஒரு கைப்பிடி அரிசினாலும் கொண்டு வாங்கன்னு தானே கேட்குறேன். நீங்கள் சாப்பிட்ற அரிசியை ஒரு குடி அரிசி கொண்டு வாங்க, அது முன்னோர்களுக்காக. தானத்திலே சிறந்த தானம் அரிசி தானம். அன்னதானம் வந்து இப்போல்லாம் வாங்கி எங்கே பார்த்தாலும் அன்னதானம் கிடைக்கிது, வாங்கி அங்கிட்டு வீசிட்டு போயிடறாங்க. அதில் அரிசி தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உத்தமம். அதுதான் அது அது தேங்காய் வந்து கடுப்பு கழிக்கிறதுக்கு, தேங்காய் வந்து நம்ம முன்னுடைய வாழ்க்கையை எதிர்வொலியாக காட்டக்கூடியது. அதுக்கும் வெத்தலைங்கிறது நமக்கு இறந்தவங்கலேருந்து வாழ்வாதாரவங்களுக்கு எல்லாத்துக்குமே வெத்தலையை படையலாக படைக்கிறது, இது முக்கியமானது. அதே மாதிரி ஆத்மாக்களுக்கு ரொம்ப பிடிக்கிறது அப்படின்னு கேட்டால் மிளகு, வெள்ளை உளுந்து, அதே மாதிரி கருப்பு உளுந்து, கருப்பு மிளகு, வெள்ளை மிளகு, இதெல்லாம் ஆத்மாக்களுக்கு பிடிக்கும். கருப்பட்டி, வெல்லம். அப்புறம் முக்கியமாக அந்த தர்ப்பை கொடுக்கும்போது இந்த அமாவாசைக்கு தர்ப்பை, அப்புறம் எள்ளு, இது ரொம்ப ரொம்ப அவசியமாக. இது வந்து இது ரொம்ப ஒரு பெரிய விஷயம்ல, ஒரு பேப்பரில் கூட மடித்து கொண்டு வந்து கொடுக்கலாம்ல. அது வந்து திதி கொடுக்கும்போது திதி கொடுக்கலனாலும் இதை தானமாக கொடுக்கணும். இதுதான் உண்மையான விஷயம். அதை விட்டுட்டு என்னை திட்டுறதுல என்னம்மா கிடைக்கிது? திட்டுங்க, அது பயனுள்ளதாக இருக்கட்டும். வாழ்க வளமுடன். ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.